வாழ்வு கசந்து வந்தீர்களோ பிரதர்? ஒரு நாள் சந்தோஷம், 10 நாட்கள் துக்கம் என்று வந்திருக்கிறீர்களோ? I am depressed, brother. வாழ்வு கசந்து விட்டது. எனக்கு பலப்படுத்த யாரும் இல்லை. நான் நம்பினவர்கள் கைவிட்டார்கள். கணவன் கைவிட்டான், மனைவி கைவிட்டாள், பிள்ளைகள் கைவிட்டார்கள். I am depressed. மனம் சோர்ந்து வந்திருக்கலாம். உங்களுக்கு ஒரு நற்செய்தி உண்டு. இந்த உலகத்திற்குள்ள நாசியில் சுவாசம் உள்ள அல்லது ஜீவன் உள்ள யார் கைவிட்டாலும் சரி, நீங்கள் அறியாமல் நாவிலே உச்சரித்துக் கொண்டிருக்கிறீர்களே, இயேசு என்ற நாமத்துக்கு சொந்தக்காரர் அவர் உங்களோடு இருந்தால் மட்டும் போதும். கை இயேசு என் பெயரையும் சொல்லி அழைத்து விட மாட்டாரா என்று கலங்கி தவித்து வந்தேன். ஆண்டவருக்காக வாழ வேண்டும் என்று தீர்மானம். எதிர்காலத்தை குறித்து ஒரு கவலையினால் கலங்கி வந்திருக்கிறார். இயேசப்பா எனக்கு ஒரு நல்ல எதிர்காலம் கொடுப்பாரா? சரீரத்திற்கிற பலவீனங்களை மாற்றி போடுவாரா? 2 வருஷம் 7 மாதம் ஒரே துக்கம். ஒவ்வொரு நாளும் தலையணை கண்ணீரால் நினைச்சு கொண்டு இருக்கிறார். 2014 அக்டோபர் மாதம் 7ஆம் தேதி மாலை 8:25 நீ போராடினதை பார்க்கிறேன். கடந்த செவ்வாய்க்கிழமை, ஆண்டவரே அன்புக்கா ஏங்கி தோற்று போனேன். எனக்கு என் எதிர்காலத்தை பொறுப்பெடுக்க யாராவது இருக்கிறார்களா? என்னை நேசிக்க இருக்கிறார்களா? குடும்ப சூழல் குறித்து ஒரு பக்கம் கவலை, சரீர பலவீனத்தை குறித்து ஒரு பக்கம் கவலை, உன் எதிர்காலத்தை குறித்து தலையணையை கண்ணினால் நினைக்கிறார் மகள். இயேசு சொல்லுகிறார், என் அன்பு மகளே, 2 மாதம் 14 நாட்களுக்குள் நீ தலைகுனிந்த இடத்தில் உன் தலையை உயர்த்தி நீ அவமானத்துக்கு பதில் இரட்டத்தினான பலனை கொடுத்து உன்னை ஆசீர்வதிக்கிறேன். நீ வெக்கப்பட்டு போக மாட்டாய். God bless you, my dear daughter. God bless. Jenny, நான் சொல்வது உண்மைதானே மகளே? பொய் இல்லையே?
என்ன பிரதர் நடந்துச்சு?
எனக்கு இந்த இடத்துல ஒரு கட்டி உண்டு எப்பவுமோ.
ஆ
ஆனால் நான் பல தடவை நான் வந்து அதை அந்த வலி இருந்துக்கிட்டே இருந்துச்சு எனக்கு.
ஆ
ஆனால் இப்போ கூட நீங்கள் கட்டிக்காக ஜெபம் பண்ணுங்க, யாராவது கை வச்சு ஜெபம் பண்ணுங்கன்னு அந்த இதை சொல்லும் போது நான் வச்சேன்.
ஆ
ஆனால் ஜெபம் பண்ணி முடித்த உடனே பார்க்க அது அப்படியே ரொம்ப பொடிசாகிட்டு எனக்கே பயங்கர ஆச்சரியம்.
எவ்வளோ பெருசு இருந்துச்சு முன்னாடி?
இவ்வளோ இவ்வளோ தடியில் இருந்துச்சு,
இவ்வளோ பெருசு. இப்போ உங்களுக்கு தெரியல,
ரொம்ப பொடிசாக இருக்குது. நான் கை வச்சு பார்த்தாலும் எனக்கு வந்து அந்த எப்பவுமோ உள்ளதோட இப்போ எனக்கு ரொம்ப மாற்றங்கள் இருக்குது எனக்கு.
மாற்றம் இருக்குது.
வெற்றி சிறந்த ஆண்டவர் இந்த 17ஆம் வருஷத்தில் உங்கள் வலதுகையை பிடித்துக் கொண்டு உங்களுக்கு துணை நிற்கிறார். கைகளை தட்டு.